பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கு லட்சுமி நாராயணன் யூடியூப் சேனலில் இருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கதைக்க வந்திருக்கிறேன். என்னென்று சொன்னால், எல்லோரும் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சாக போகிறோம் இதெல்லாம் உங்களோட இந்த முகநூல்களில் பார்க்கும் பொழுது மிக மிக கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து எங்களை போல் பல பேர் பல இடங்களில் அன்னதானம் பண்ணுற இதில் அன்னதானம் கொடுக்குறாங்க, வேலை கொடுக்குறாங்க. புலம்பெயர் தமிழர்கள் வந்து உங்களுக்கு பலவிதமான உதவியை செய்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் வந்து கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு சாப்பிட வழி இல்லை, நாங்கள் சாப்பிட போகிறோம், சாப்பாடு இல்லை, சாக போகிறோம் அப்படி என்றெல்லாம் நீங்கள் சொல்லும் பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. பார்க்குற எல்லாருக்கும் தான் கஷ்டம். அப்போ நீங்கள் வந்து உங்களால் ஏழாண்டா நாங்கள் வந்து பாருங்க, எவ்வளவோ தேசம் கடந்து வந்திருந்தா இங்கே வாழ்கிறோம். நீங்கள் ஒரே நாட்டுக்கு இல்லை, ஒரே ஊருக்கு எங்கேயாவது இப்படி இடங்கள் கதிர்காமத்தில் அன்னதானம் கொடுக்குறாங்க, அங்கே போய் அங்கே ஒரு வேலை திட்டத்தை தேடி அங்கே இருக்கலாம். இங்கே முனீஸ்வரன் சிலாபத்தில் அன்னதானம் கொடுக்குறாங்க, அங்கே போய் பார்க்கலாம். இங்கே வந்து பழையில ரிச்சாண்ட ஒரு பெரிய ஒரு கம்பெனி வேலையை கொடுத்து சாப்பாடு கொடுக்குது, அங்கே போய் பார்க்கலாம். இல்லைன்னா சன்னதி செல்ல சன்னதியில் சாப்பாடு கொடுக்குறாங்க, லட்சுமி நாராயண மண்டபத்தில் சாப்பாடு கொடுக்குறாங்க, நயினாதீவில் சாப்பாடு கொடுக்குறாங்க, கோப்பாயில் சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்படி பல இடத்துல உங்களுக்கு நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், நீங்கள் வாழணுன்றதுக்காக இவங்க இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் என்ன செய்தாலும் நீங்கள் வந்து என்ன இடங்கள் இருக்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் மட்டக்களப்பிலும் வந்து வேலை திட்டங்கள் இதெல்லாம் ஒரு வெளிநாட்டு உறவு ஒன்று செய்யுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி பல விஷயங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் இப்படியெல்லாம் இதாண்டி பாருங்க, உங்களால் மற்றவைக்கும் பாதிப்பு, உங்களுக்கு உதவி செய்ய வர வைக்கும் பாதிப்பாக இருக்குது, உங்களுக்கும் இதாக இருக்கு. நீங்கள் வந்து இப்படி கணக்கு வழிகள் இருக்கு, அந்த வழியை நீங்கள் தேடி போங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு லட்சுமி நாராயண மண்டபத்தில் கூட உங்களுக்கு வேலைதாரம் வந்து தற்சமயத்தில் நாங்கள் அறிவிச்சிருந்தோம். ஆனால் அங்கே யாரும் வேலை கட்டு போகல. அப்போ இப்படியான வசதிகள் எல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஏன் சாப்பாடு இல்லாமல் சாக போகிறோம் என்ற ஒரு வசனத்தை பாவிக்கிறீங்க? இது இது எல்லாருக்குமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். சாப்பாடு இல்லாமல் சாக போகிறோம், இன்றைக்கு ரெண்டு பிள்ளைகள் சாப்பிட வழி இல்லை, நான் சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறோம் என்று சொல்லி உங்களோட முகங்களை காட்டி நீங்களோட வாழ்க்கை என்ன, நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, எங்களை ஒரு பெரிய கட்டமைப்பு ஒன்று உங்களை வச்சு வாழ வச்சது, அதுல எல்லாம் நாங்கள் மறந்து இப்படி நிற்கிறது அழகே இல்லை. அன்பு உறவுகளே, புரிந்து கொள்ளுங்கள், இது உங்களுக்கான வீடியோ.
ஒரு நாளும் யாரு வீடியோ எடுக்க வந்தாலும் உங்கள் முகத்தை காட்டி உதவி கேட்காதீங்க. அதை வைத்து எங்களோட இனத்தையே தப்பாக சுத்தரித்து கொண்டு போகிறார்கள். அதனால தயவு செய்து இப்படியான ஒரு இடங்களுக்கு சென்று உங்களோட வாழ்க்கையை புனர் அமைத்து கொள்ளுங்க. நாங்களும் இங்கே வரும்பொழுது எங்களுக்கு வாழ வழி இல்லாமல் தான் இங்கே வந்து நாங்கள். சரியோ? அப்படி இருக்கும் பொழுது நீங்களும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புனரமைத்து கொள்ளுங்க. எக்காரணம் கொண்டும் வீடியோக்களில் உங்கள் முகங்களை காட்டி உதவி கேட்காதீர்கள். இதனால் பாதிக்கப்படுறது எல்லோரும். நாங்கள் வெளிநாட்டில் கஷ்டப்படாமல் வாழ இல்லை, எல்லோருமே கஷ்டப்பட்டு தான் வாழுகின்றார்கள். அதே போன்று உங்கள் உறவுகளிடம் நீங்கள் உதவி கேளுங்கள், ஆனால் கமராக்கு முன்னுக்கு நின்று உதவி கேட்காதீர்கள். இது உலகத் தமிழரையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் இலங்கை தமிழன். நாங்கள் இலங்கை தமிழராக இருந்து கொண்டு இது செய்தால் எவ்வளவு பெரிய உலகத்துக்கே, இப்போ வந்து நீங்க உலகத்துக்கே எங்களை பற்றி காட்டி சொல்றீங்க. அதுதான் உண்மையான விஷயம். தயவு செய்து இதை செய்யாதீங்க. நன்றி, வணக்கம்.